C S K fans, இந்நேரத்துக்கு உங்க எல்லாருக்கும் இந்த நல்ல செய்தி வந்து சேர்ந்திருக்கும். தல டோனி இமீடியட்டா ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணலை, அதை போஸ்ட்போன் பண்ணி வச்சிருக்காரு இன்னும் மூணு மாசம் கழிச்சு. ஏன்னா சிஎஸ்கேயோட மேனேஜ்மெண்ட் அவரை அடுத்த வருஷமும் கண்டினியூ பண்ண சொல்லி கன்வின்ஸ் பண்றாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதனால இன்னும் டூ டு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் அவரோட முடிவை அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேர் சொல்றாங்க டோனி வந்து அதிரடியா அவரோட டெசிஷன்ஸை அனௌன்ஸ் பண்ணுவாரு. அந்த மாதிரிதான் அவரோட இன்டர்நேஷனல் கிரிக்கெட் அனௌன்ஸ் பண்ணதும் ஒரு ஆகஸ்ட் பிப்டீன்த். அதே மாதிரி இப்பவும் பண்ணிட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்ற கவலையும் சிஎஸ்கே ஃபேன்ஸ் கிட்ட இருக்கு. ஆனா இன்னொரு விஷயத்தையும் நம்ம நினைவுபடுத்திக்கணும். இதுக்கு முன்னாடி டோனி வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி சொல்லும் போது அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, அவரோட கடைசி மேட்ச் வந்து சென்னையில தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அவர் எப்பவுமே சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு நிறைய ப்ரையாரிட்டிஸ் கொடுத்தாரு. நிறைய இந்த வருஷம் வந்து அவருக்கு உடம்புல வந்து அந்த அந்த கால் ரொம்ப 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 கஷ்டப்படுத்திருச்சு அவரை. சர்ஜரி பண்ண அந்த காலோட அந்த பெயினோட மக்களுக்கு நமக்காக தான் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்காக தான் வந்து விளையாடினாரு. அதனாலதான் அவர் முதல்ல இறங்காம கொஞ்சம் கடைசியில இறங்கினாரு. அப்படி லேட்டா இறங்கினாலும் லேட்டஸ்டா வந்த மாதிரி எப்பவுமே ஃபோர் சிக்ஸஸ்ன்னு பறந்துகிட்டு தான் இருந்துச்சு. டோனி லாஸ்ட் அடிச்ச சிக்ஸர் வந்து கூரையை பிச்சுட்டு காணாம போனதையே பார்த்தோம். யார் இருக்காங்க, வேற யார் இருக்காங்க அங்க கீப்பிங் பண்றதுக்கு? டோனி அவ்வளவு பெயினோட அந்த ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நின்னு விக்கெட் கீப்பிங் அவ்வளவு சூப்பரா பண்ணாரு. எப்படியும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அவரை கன்வின்ஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஐபிஎல்லையும் அவரு விளையாடுவாரு. அவரோட கடைசி மேட்ச் வந்து சென்னையில இருக்கும். சிஎஸ்கே தான் கப்பு ஜெயிக்கும். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அங்க நம்ம சேப்பாக் ஸ்டேடியத்துல தான் அவரு அவரோட ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ண போறாரு அப்படின்னு நம்புவோம்.